நான் வேலை செஞ்ச ஹீரோக்கள்லேயே அதிகமான ஹீரோவுக்கு நான் இசையமைச்சது உங்களுக்கு தான் ஒரு ஹீரோவுக்கு அதிகமாக நான் வேலை செஞ்சிருக்கேன்னா அது சிவகுமார் அண்ணனுக்கு தான் அதில் வந்து லைப்ரரி போயிட்டு பொனியின் செல்வன் அது என்ன ரெண்டாம் பாகமாக அதாவது ரெண்டாவது பதிப்பா என்னன்னு தெரியல அது லைப்ரரியில் இருக்கும் இல்லையா அஞ்சு பாகம் மொத்தம் அஞ்சு பாகங்கள் அதை எடுத்து படிக்கிறது வந்து எங்களுடைய எங்களுடைய செட்டுகள்லாம் வந்து ரொம்ப நான் பாரதி ராஜா பாஸ்கர் பாரத் இந்து குரூப் எல்லாம் சுப்பிரமணியன்னு சொல்லி எக்கோ கம்பெனிக்கு என்னுடைய ஃப்ரெண்டு எல்லாம் போட்டி போட்டுட்டு எடுப்போம் இப்போ ஃபஸ்ட்டு காணமையா ஏன்னு ஏ அது என்கிட்ட இருக்குது நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படி படித்து படித்து கல்கி சார் தான் கல்கியினுடைய எழுத்து தான் என்னுடைய கற்பனையை தூண்டிவிட்டதே தவிர அவருடைய எழுத்தினால் எனக்கு கற்பனை கற்பனை உலகத்திலேயே பறக்கிறது என்பதை வந்து எனக்கு ஆசிரியராக குருவாக இருந்தது வந்து கல்கிதான் அவருடைய ஜோக்ஸும் சரி அந்த வந்தியத்தேவன் அடிக்கிற ஜோக்கு வந்தியத்தேவன் குந்தவைக்கு இருக்கிற காதல் இதெல்லாம் வந்து என்னுடைய கற்பனைகளை தூண்டிவிட்ட சமாச்சாரங்கள் இந்த வந்தியத்தேவனையும் குந்தவையையும் மணியன் சார் வரைஞ்ச அந்த உருவங்கள் தான் எனக்கு கண் முன்னாடி வந்ததே தவிர பொன்னியின் செல்வனை பாக்குறப்ப பொன்னியின் செல்வனை பாக்குற மாதிரியே இல்லை எனக்கு நினைக்காதீங்க அந்த அளவுக்கு தாக்கம் இளவயதுல வந்து நான் படிச்சு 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 இந்த பொன்னியின் செல்வன் அஞ்சு பாகத்தை எத்தனை தடவை படிச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாது ஞாபகம் கணக்கு வளக்கற்ற தன் தடவை படிச்சிருப்பேன் அதே போல கற்பனை உலகத்தில் மிதக்க வைத்தது அந்த அந்த பொன்னியின் செல்வன்கிற அந்த நாவல் தான் ஜெயகாந்தன் பெரிய எழுத்தாளர் எனக்கு பிற்காலத்தில் அவர் ஆசானுமானார் அதாவது குருவுமானார் எல்லாம் ஆனார் தான் நெருக்கமாக இருந்தாலும் கூட ஜெயகாந்தன் எழுத்தை விட ஜெயகாந்தன் எழுத்து வந்து பக்குவப்பட்ட ஆட்களுக்கு உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கு அது மிகவும் உயர்ந்த தன்மைகளை போதிக்கிற சமாச்சாரம் வெறும் விவாதங்களை வைத்து சமூகத்தில் எதை கூடாது என்று சொல்கிறார்களோ ஏன் அது அப்படி இருக்கக்கூடாது என்று விவாதிக்கக்கூடிய தன்மைகளை உள்ளடக்கியது ஆனால் கற்பனை ஒரு சரித்திரம் ஒரு கதை ஒரு காதல் ஒரு சாதாரண மனிதனுடைய உணர்வு இத்தனையையும் அடக்கி கல்கி அவர்கள் எழுதிய அந்த பொன்னியின் செல்வன் தான் பொன்னியின் செல்வன் மட்டுமல்ல அந்த இல்லை சிறுகதைகள் கூட எழுநூற்றி எண்பத்தி ஆறு சம் அது அது அந்த மாதிரி ஒரு சின்ன கதை அது அது கூட வந்து இருக்கும் அடிக்கடி ஜோக்ஸில் வந்து எங்களுக்கு வந்து கல்கி சாரருடைய ஜோக்கு தான் ஞாபகத்துக்கு வரும் அவர் வந்து சீரியஸாக இருக்காரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க டாக்டர்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க எல்லாம் ரொம்ப ஆவலோடு போயிட்டு என்னாச்சு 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 கேட்குறாங்க கல்கி சார் சொல்றாரு கல்கி சார் வெளியே வந்தாரு டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படியா இல்ல கியூர் பண்ற மாதிரி ஒண்ணும் இல்லைன்னு சொன்னார் இந்த ஜோக்ஸ் இதெல்லாம் வந்து இப்ப நாங்க நான் பாரதி ராஜா பாஸ்கர் எல்லாம் வந்து ராம் தியேட்டருக்கு ஏத்தாப்புல ஒரு வீட்டுல ஒரு சின்ன வீட்டுல குடியிருந்துட்டு வெளியில வரும் பொழுது யாராவது சிரிச்சிட்டு வந்தாங்கன்னா கல் சார் தான் தூண்டி விட்டது இந்த ஜோக்ஸ் எல்லாம் அடிக்கிறது எல்லாம் மூணு நாள் பட்டினி எல்லா வழியில வருவோம் எழுத்தாப்புல மூணு பேர் வருவாங்க சிரிச்சுக்கிட்டே வருவான் இவன் டிஃபன் சாப்பிட்டு வரான்யா அதான் என்ன சிரிக்கிறான் அப்படின்னு ஜோ கட்டிப்பான் இதுக்கெல்லாம் வித்திட்டவர் கல்கி இங்க சார் சார் சொல்றப்ப சொன்னாரு வாசம் சார் சொல்றப்ப சொல்றாரு எண்பத்தி ஆறு வருஷம் இதை கட்டி காத்து வந்தார்களே அதை எத்தனை பாராட்டினாலும் தகும் என்று பாராட்டு நான் நாற்பத்தி ஆறு வருஷம் என்னுடைய இசையை அன்னக்கிளியிலிருந்து இதுவரை சேகரித்து வைக்க வேண்டும் என்று நான் எழுதிய நோட்ஸ் எல்லாம் தேடுறேன் தேடி ஒரு ஆர்கேஷ் உண்டு பண்றதுக்காக தேடுனா பல படங்களுடைய நோட்ஸை காணவே காணும் சில படங்கள் நோட்ஸ் வந்து ஒரு சார் சொன்னார் இத்து போன மாதிரி இத்து விழுகிறது நான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஆன் மியூசிக் எழுதுகிறதுனால ஒரே ஒரு லைனில் தான் அத்தனை விஷயங்களையும் அடக்கி உள்ளடக்கி எழுதுவேன் வயலின்ஸ் இருக்குதுன்னா ஒரு ஒரு அஞ்சு லைன் இருக்கும் மியூசியம் மேனஸ்க்ரிப்டில் அஞ்சு லைனில் வயலின் எழுதுடுவேன் ஃப்ளூட் எங்கே எழுதுறது ஃப்ளூட்டுக்கு ஒரு லைன் விட்டு ஃப்ளூட்னு போட்டுட்டு ஃப்ளூட்டுக்கு எழுதிருப்பேன் அதுக்கப்புறம் செல்லோ வியாலோஸ் செல்லோ பேஸு அப்புறம் கார்ட்ஸு கிட்டார் வாசிக்கிறவனுக்கு கார்ட்ஸு பேஸ் வாசிக்கிறவனுக்கு பேஸ் பேட்டர்ன் என்னன்றதில்ல ஒரே லைனில் போகும் அத்தனையும் உள்ளடக்கி ஒரே லைன்ல இப்போ தான் வந்து ஓப்பன் ஸ்கோராக எழுதுறேன் ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் எழுதணும்னு இதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா என்னுடைய இதில் இருக்கக்கூடிய ஒரு டிஃபிகல்டி ஒரு ஓவியம் எப்படி முழு ஓவியத்தை கற்பனை செய்து அத்தனை பாத்திரங்களுக்கும் ஒரு இடம் கொடுத்து அது அவர்களை எவ்வளவு பெரிதாக வரைய வேண்டும் எவ்வளவு அந்த ப்ரப்போர்ஷன் இல்லையா அதெல்லாம் வந்து ஒரே கற்பனையில ஒரே ஒரு தடவை சிந்திச்சோன்னா போறோம் ஆனா இங்க வந்து விஷயம் என்னன்னா என்னுடைய கற்பனை போகிற வேகத்திற்கு நான் ஒரே ஒரு வாத்தியத்திற்கு தான் எழுத முடியும் அதற்குள்ள அடுத்த வாத்தியத்துக்கு எழுதும் பொழுது இந்த தொடர்ச்சியாக வந்த பிரேஸ் வந்து மறுபடியும் ஞாபகத்துக்கு வராது மறுபடியும் ஞாபகத்துக்கு வராது அங்கே பிரேக் ஆகிடும் ஏன்னா இங்கே எழுதிட்டு போகிறப்ப நொட்டேஷனில் நான் தப்பாக எழுதிடக்கூடாது போயிட்டு எழுதிட்டு அந்த அதையெல்லாம் மீறி நான் எழுதுவது மியூசிக்காக வந்து உங்கள் அனைவருடைய மனதிலும் உள்ளே புகுந்து நான் போடுற கோடு எப்படிங்க உங்கள் மனசத்தோடும் நான் கேட்குறேன் இது என்ன மாயம் இன்னும் அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது நான் வெறும் கோடு கோடு தான் போடுறேன் ஓவியர் மாதிரி தான் ஓவியர் மாதிரி தான் கோடு தான் போடுறேன் அதுக்கு இந்த உணர்வு எப்படி வரும் அதாவது வாழ்க்கையை நான் கேட்குறேன் பா படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் டெய்லி போகணும்னா ஏழு மணிக்கு போவோம் படம் ஓடும் அது ஒரு பத்து நிமிடம் ஓடும் பத்து நிமிடம் ஓடினோடனே வந்து மியூசிக் எழுத ஆரம்பிச்சிடுவேன் அது அதுக்கு போயிடும் அவங்க அவங்க நோட்ஸ் எல்லாம் எடுத்துடுவாங்க பால்கே நாலாவது நாள் கூப்பிட்டேன் பால்கி இது வரைக்கும் நீங்கள் என்ன அப்சர்வ் பண்ணீங்க டெய்லி நான் வரேன் மியூசிக் எழுதுறேன் இல்லையா என்ன அப்சர்வ் பண்ணீங்கன்னு கேட்டேன் அவர் சொன்னார் சார் சார் யூஆர் கம்மிங் அண்ட் யுவர் சீங் த ரீல் அண்ட் யுவர் ஸ்டார்டிங் இமீடியட்லி அண்ட் ரைட்டிங் மியூசிக் இட் ஆல்ஸோ வெரி இட் கோஸ் வித் த பிக்சர் வெரி வெல் வெரி குட் அப்படின்னு அவர் சொன்னார் யூ டிண்ட் அப்சர்வ் எனி திங் அப்படின்னா வாட் யூ மீன் பை சார் வாட் சார் வாட் யூ மீன் அப்படின்னா பால்கி நான் டெய்லி ஆஃபீஸ்க்கு வர மாதிரி கிளர்க்கு வர மாதிரி நான் வரேன் வந்த உடனே ரீல் போடுறீங்க படத்தை பார்க்குறேன் படத்தை பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே உட்காந்து மேனு எடுத்து நான் எழுத ஆரம்பிக்கிறேன் நான் எழுதுகின்ற அந்த நிமிடத்தில் அந்த நொடியில் நீங்கள் எடுத்த படத்திற்கு நீங்கள் எடுத்த அதில் நடித்திருக்கக்கூடிய பாத்திரங்களின் உணர்வுகளுக்கு ஏற்ப அந்த உணர்வை தூண்டுகிற மாதிரி தொடுகிற மாதிரி அந்த நிமிடத்தில் அந்த பேனாவில் அந்த பேப்பரில் இந்த நோட்ஸ் நான் எழுதுகிற நோட்ஸ் எப்படி அங்கே போய் மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டார் சார் சார் என்ன சார் இது எனக்கே புரியாது வாழ்க்கை எப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டார் எனக்கே தெரியாது வாழ்க்கை அந்த மூமெண்ட் ஐ புட் மை அந்த பேப்பர் இட் கம்ஸ் ஆட்டோமேட்டிக்கலி வென் ஐ பினிஷ் ரைட் அந்த முடியுதோ அப்படி இருக்கும் வேலை செஞ்ச ஹீரோக்கள் அதிகமான ஹீரோவுக்கு நான் இசையமைச்சது ஆமையும் அதிகமா நான் வேலை செஞ்சிருக்கேன் அது சிவகுமார் அண்ணனுக்கு தான் முதல் படத்துல இருந்து முதல் எத்தனை படம் கண்ணன் ஒரு கை குழந்தை என்ன மறக்க முடியுமா சின்ன கண்ணன் அழைக்கிற கண்மணி அது மாதிரி இது எப்படி போய் அமைகிறது என்று தெரியவில்லை என் முக்கியமான விஷயம் என்னன்னா எண்பத்தி ஆறு வருடம் அவர்கள் பாதுகாத்ததை நான் நாற்பத்தி ஆறு வருடம் கூட இன்னும் கடக்கவில்லை என்னுடைய நோட்ஸ்களை காணோம் யார் எடுத்துகிட்டு போனாங்க திருடிட்டு போனாங்களா வெளியில் இப்போ என்ன இப்போ இது பண்ணாங்க இல்லை காப்பி அடிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போனாங்களா ஒன்றும் தெரியலை நிறைய படங்கள் மிஸ்ஸிங் இப்போ ஓரளவுக்கு எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிட்டோம் இல்லைன்னா வந்து இப்போ வந்து மறுபடியும் இந்த ரெக்கார்டு ஒலிப்பதிவு தேடி பிடிச்சி மறுபடியும் எழுத ஆரம்பிக்கணும் இண்டிவிஜுவலாக எழுதணும் ஒரே லைனில் இருந்ததெல்லாம் இப்போ நான் வந்து ஓப்பன் ஸ்கோராக எழுதியாகணும் அது பெரிய விஷயம் அது இது அது வந்து மனிதன் மா மாசேவை வந்து நான் பார்த்து அதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் நான் நானே போய் இதெல்லாம் கலெக்ட் பண்ண முடியாது ஆட்கள்கிட்ட சொல்லி அதெல்லாம் தேடிப்படுகா பாவிகளா அப்படின்னு சொல் எனக்கு வேலை செய்கிறவனுங்க பாவிகள் தேடிப்படுகா பாவிகள்னால் எனக்கு கீழே வேலை தான் நான் திட்ட முடியும் மற்றவங்களும் திட்ட முடியாது அதனால் இந்த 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 ஒரு நொடியை இந்த இந்த நாளை இன்றைக்கு வந்து பகவான் ரமணர் பிறந்த நாள் காலையில் அங்கே பகவான் ரமணருடைய அந்த பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு சாயங்காலம் வருகிறேன் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகிறேன் என்று ஒத்துக்கொண்டதை மறந்து விட்டேன் மறந்து வந்து வெற்றிமாறனுடைய விடுதலை பார்ட் டூக்கு இசையமைப்பதற்காக அவர் படம் எனக்கு காட்டுவதற்காக இன்று ஸ்டுடியோக்கு வந்தார் அவருடன் உட்காந்து படம் பார்ப்பதற்காக போய் உட்கார்ந்துருக்குறேன் உட்கார்ந்து போது மணியன் செல்வனுடைய மகன் வந்திருக்கிறார் அப்படின்னாங்க ஐயோ இன்னைக்காது இன்னும் மறந்தே போயிட்டேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெற்றி மரன் அனுப்பிச்சுட்டு நான் வந்து நான் இங்கே இங்கே வந்து நல்ல வேலை மறந்து நான் வந்து கொடுத்த வாக்கை வந்து இல்லை இல்லை நான் தவறுனா இல்லையா இல்லை அதுக்காக தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றும்பாறு பகவான் ரமணருடைய அருளினால் நான் இங்கே வந்ததும் மணியன் செல்வன் அவர்களை வாழ்த்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த மணியன் செல்வன் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் ஓங்கு புகழ் மெஞ்ஞானம் பெற்று நீடோழி வாழ எல்லாம் வல்ல இறைவன் எல்லாம் வல்ல இறைவனை மணியன் செல்வனுக்கு அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன் La vie, voilà